வாழ்க வாழ்க அம்பேத்கர்! அண்ணலின் அம்பேத்கர் புகழ்! அண்ணலின் அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கர் வாழ்த்துக்கள், வாழ்த்துகள், வாழ்த்துகள்.
சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை கிழக்கு கல்லறை சாலையில் அண்ணல் அம்பேத்கரின் நூற்றி முப்பத்தி நாலாவது பிறந்த நாள் விழா சிறப்போடு கொண்டாடப்பட்டது.
அண்ணல் அம்பேத்கருக்கு வாழ்த்துக்கள். ஒடுக்கப்பட்ட தலைவரின்
இந்த விழாவில் இடித்து தரைமட்டமாக்கப்பட்ட நகர்ப்புற வாழ்வாதார இயக்ககத்தின் கட்டிடங்களுக்கு இடையே இருந்த டாக்டர் அம்பேத்கர் சிலை புதுப்பிக்கப்பட்டு எழுச்சியோடு திறந்து வைக்கப்பட்டது. மீண்டும் எழுந்த புரட்சியாளர் அம்பேத்கர் சிலையால் எழுச்சி கொண்ட அப்பகுதி மக்கள் அதற்கு காரணமாக இருந்த அன் அண்ணல் அம்பேத்கர் இரவு பாடசாலை மற்றும் பொதுநல மன்றத்தின் தலைவர் வண்ணைக்குமார், தமிழ்நாடு அறக்கட்டளைகளின் கூட்டமைப்பு தலைவர் காளிதாஸ் ஆகியோரை வெகுவாக பாராட்டினர். இந்நிகழ்ச்சியில் டாக்டர் அம்பேத்கர் வாழ்க என்ற முழக்கத்தோடு கொடியேற்றப்பட்டு இனிப்புகள் வழங்கப்பட்டன. வண்ணைக்குமார் தலைமையில் நடைபெற்ற விழாவில் பேசிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பிரமுகர் வெங்கட், அண்ணலின் அரசியல் சாசனத்தை மாற்றவோ சிதைக்கவோ அனுமதிக்க மாட்டோம் என்று சூளுரைக்க வேண்டும் என்று அனைவரையும் கேட்டுக்கொண்டார். புரட்சியாளர் அம்பேத்கர் தலைவர்களை உருவாக்கிய தனித்துவமிக்க தலைவர் என்று ரியல் அறக்கட்டளை இயக்குனர் முனைவர் லாரன்ஸ் புகழாரம் சூட்டினார். அரசியல் சட்டத்தில் தொழிலாளர்களுக்கு எட்டு மணி நேர வேலையை கட்டாயமாக்கியவர் என்றும், அவர்கள் ஓய்வு பெற்ற பின்னரும் வருங்கால வைப்பு நிதியை உரு வழங்கிய அம்பேத்கரை எடுத்துக்காட்டாக கொண்டு இளைஞர்கள் பணியாற்ற வேண்டும் என்று பன்னீர்செல்வம் பிரதர்ஸ் அறக்கட்டளை இயக்குனர் அந்தோணி நெப்போலியன் வலியுறுத்தினார். வழக்கறிஞர் Chandru, Eswaran, Joseph, customs Ravi, M Kalaikumar, N R Dharani, Gopi, Devaki, Desapatru உள்ளிட்ட ஏராளமானவர்கள் இந்த விழாவில் பங்கேற்றனர். முன்னதாக அண்ணல் அம்பேத்கர் இரவு பாடசாலையின் செயலாளர் தசரதன் அனைவரையும் வரவேற்றார். முடிவில் கற்பகம் நன்றி கூறினார். முன்னதாக அம்பேத்கர் கொள்கையாளர்கள் விருதும் வழங்கப்பட்டது.
தலைமைத்துவத்தை ஏற்படுத்திய தலைவர். ஏனென்றால் தலைவர்கள் ஒரு சிலராகத்தான் இருப்பார்கள். சில தலைவர்கள் மட்டும்தான் தலைமைத்துவத்தை ஏற்படுத்திய தலைவர்களாக இருப்பார்கள். அந்த அடிப்படையிலே இங்கே பல தலைவர்களை உருவாக்கி இருக்கின்றார்கள். எனவே.
நாலு மணி நேரம் உழைக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருந்தார்கள். அதை எட்டு மணி நேரமாக உருவாக்கி தந்தவர் ஐயா அம்பேத்கர் அவர்கள். மற்றும் உழைத்து ரிட்டையர்ட் ஆக போகிற நேரத்தில் பிஎஃப் என்று ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதற்கு ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு நல்வழி செலுத்த உதவிக்கரம் நீட்டியிருக்கிறார். இதையெல்லாம் இங்கே கூற ஏன் நான் கடமைப்பட்டிருக்கிறேனால், இதையெல்லாம் கவ இளைஞரின் கவனத்தை வைத்து நம்ம சமூக மக்களுக்கு எடுத்து எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். இந்த அரு அருமையான வாய்ப்பை தந்த திரு வண்ணைக்குமார், திரு காளிதாஸ் மற்றும் அனைத்து தோழர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை.
ஒரு வட்டத்துக்குள் அடைக்க தான் இன்றைய இருக்க ஒன்றிய அரசாங்கம் முயற்சி பண்ணுறாங்க, ஒரு ஜாதியுடைய சமுதாயத்தின் தலைவராக. ஆனால் நாட்டினுடைய இறையாண்மையை, நீ நாடாளுமன்ற சட்டத்தை, இன்றைக்கு நாம் எல்லாரும் அனுபவிக்கக்கூடிய சட்டத்தை இயற்றிய மேதை தான், மாமேதை தான் டாக்டர் அம்பேத்கர். ஆனால் அவர் இயற்றிய சட்டத்தை அவர் நாடாளுமன்றத்தில் இயற்றிய கொண்டு வந்ததை இன்றைக்கு சீர்குலைக்கிற முயற்சி தான் மத்தியில் இருக்கிற ஒன்றிய அரசாங்கம் படிப்படியாக ஒவ்வொரு சட்டங்களையும் வந்து அவங்க சீர்குலைக்க பார்க்குறாங்க. இன்றைக்கு அவர் பிறந்த நாளில் நாம் அனைவரும் சேர்ந்து செய்ய வேண்டிய வரை ஒரு சூழ்நிலை இருக்கணும். அவர் இயற்றிய சட்டத்தை எந்த காரணத்தை கொண்டும் எந்த அரசாங்கம் இருந்தாலும் சரி அதை மாற்றுவதோ அந்த சட்டத்தை சீர்குலைக்கிற முயற்சி எடுத்தால் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து முறியடிப்போம்.
தற்போது அம்பேத்கர் வழியிலே அருமையாக பல இடங்களிலே விழாக்கள் கொண்டாடுகிறார்கள். பல கோடி செலவிட்டு கூட சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த விழா சிம் சிம்பிளாக நடக்கிறது, ஆனால் சிறப்பாக நடக்கிறது.